மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்களோ குழந்தை பாக்கியம் உண்டு. ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் இருக்குது. குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், அல்லது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும். நீங்களும் அதில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, அல்லது வேறு ஏதாவது சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஏற்படும். எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமையும். இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு பரவாயில்ல. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஜாபை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது, கரியர் நல்லா இருக்குது. வேலையில் மாற்றங்கள், முன்னேற்றங்களை எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாரம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏதாவது கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணுங்கிறவங்களுக்கும் இந்த வாரம் அதற்கான கிரக நிலைகள் சாதகமாக உண்டு. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தை நல்லா ஈஸியாக செலவு பண்ணுவீங்க. சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சுமார். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கம் பெறும். நீங்கள் என்னென்ன நடக்க நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு சூழ்நிலைகள் உருவாகும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட நேரடியான தொடர்புகளை வச்சுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் கவனம். நீங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தால் கூட உங்கள் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க, யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. இதெல்லாமே இந்த வாரம் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஃபர்தராக ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதுலே ஒரு சின்ன பிரேக் என்பது இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கவனம். இந்த வாரம் முழுவதும் சிவனையும் பெருமாளையும் வழிபாடு பண்ணுங்கள், இதனுடைய தன்மை குறையும்.